ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான எல்லாத்துக்குமே பிடிச்ச தேங்காய் பால் சாதம் தாங்க பண்ண போகிறோம். இது செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தாங்க. அதேமாதிரி டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது சின்ன பசங்களுக்கெலாம் கூட ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நான் குக்கரில் தாங்க பண்ண போகிறேன். அதுவும் நம்ம வீட்டில் உள்ள அரிசியை வச்சேவும் நார்மலாக பண்ணுற மாதிரி தாங்க. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேங்க. அதில் நம்ம இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெயில் செய்கிறேங்க. கொஞ்சம் கடலை எண்ணெய், அப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிருக்கேன். பாதி கடலை எண்ணெய் பாதி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கொஞ்சம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சின்ன பட்டை, கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், 2 ஏலக்காய் இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேங்க. இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சுக்கட்டுங்க. இதில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலேயே அந்த புதினா சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோடையவும் நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கட்டுங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வெங்காயத்தை வேக வைங்க. அடிக்கடி கலந்து கொடுங்க. இதோடு நான் இப்போ கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா கொஞ்சம் ஜூஸியாக வதக்கிக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுலேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த வெங்காயமும் நல்லா கலந்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாதத்துக்கு நம்ம வந்து எந்த ஒரு காரமும் ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தான். அதனால உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை கூட்டி குறைச்சி செஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம அந்த தக்காளியும் அந்த பச்சை மிளகாயும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 400 கிராம் அரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். இந்த காரம், இந்த தக்காளி, இந்த வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதை விட ஜாஸ்தியாக செஞ்சிங்கன்னா உங்களோட அளவுங்களை நீங்கள் கூட்டிக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி இருக்கிறதே தெரியாத மாதிரி நல்லா வதக்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு இந்த அளவுக்கு.
இப்போ நம்ம இதில் வந்து ஒரே ஒரு மசாலா ஆட் பண்ண போகிறோம். அந்த கரம் மசாலா மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அந்த வாசனை இந்த சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கரம் மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். கொஞ்சம் நல்லா பெரிய தேங்காங்க, அதில் அரை முறி தேங்காய் எடுத்து அதில் நான் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் ஒரு 3 டைம் வரைக்கும் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 3 டம்ளர் அளவுக்கு இருக்குதுங்க. இந்த தக்காளி இப்போ நமக்கு நல்லா துவங்கிருச்சுங்க. இப்போ நம்ம இந்த பால் இதில் சேர்த்துடலாம். நான் ஒரு 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. 6 டம்ளர் தண்ணி தேவை. அதனால் இந்த 3 டம்ளர் இதை சேர்த்துட்டு மிச்சம் 3 டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் நார்மலாக நம்ம வீட்டில் சாதம் செய்வோம்ல, அந்த அரிசியில் தாங்க செய்கிறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு எனக்கு கொஞ்சம் பத்தலை, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அரிசியை ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசியை ஒரு 4 டைம் 5 டைம் நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா பொல பொலன்னு இருக்கும். இல்லைனா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் பொல பொலன்னு இருக்கணும்னா நீங்கள் அரிசியை நல்லா கழுவிக்கோங்க. இப்போ நான் எல்லா அரிசியும் சேர்த்துட்டேங்க. இப்போ நல்லா இதை கலந்து கொடுத்துடலாம். இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாம் சேர்த்துட்டேங்க. இதை நம்ம நல்லா கலந்துட்டு குக்கரில் ஒரு மூடி போட்டு மூடி 3 விசில் வரைக்கும் விட்டுறலாங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமேல் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கூட குழையலைங்க. இந்த மாதிரி கரெக்டான அளவில் செய்யுங்க, உங்களுக்கு கரெக்ட் பெர்ஃபெக்டாக வருங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியல் இதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட வீடியோ நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாதம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.